Happy morning friends. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நான் இப்போ எடுத்துருக்கிறது நாட்டு வெத்தலை, இஞ்சி, தேன் வச்சு. இப்போ கிளைமேட் பார்த்திங்கன்னா ரொம்ப இதுவாக இருக்குங்க. வெதர் வந்து ரொம்ப மோசமாக இருக்குது. சம்டைம்ஸ் நல்லா வெயில் அடிக்குது, சம்டைம்ஸ் நல்லா குளிருது, மழை பெய்யுது. ஒரு மாதிரி கிளைமேட்டிக் கண்டிஷன்ஸ் மாறி மாறி இருக்கிறதுக்கு நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா ஒரு ஃப்ளூ வந்து நிறைய பேருக்கு இருமல், சளி இதனால் ரொம்ப அவஸ்தைப்பட்டுட்ருக்காங்க. ஸோ இன்றைக்கி கலாஸ் கிச்சனில் அதுக்கான ஒரு ரெமடி தான் நம்ம எடுத்திருக்கோம். ஸோ அம்மாவோட இது வந்து கைவண்ணம் இது. ஸோ இது செஞ்சு பார்த்துட்டு சாப்பிட்டு பாருங்கள். டெஃபினட்டாக உங்களுக்கு கோல்டு வந்து கண்டிப்பாக இந்த கமரல் இதெல்லாம் எதுவுமே இருக்காதுங்க. அவ்வளோ ஒரு அருமையான ஒரு இது இந்த கை வைத்தியம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு தேவையானது நாட்டு வெத்தலை, இஞ்சி, தேன், இது எல்லாமே நம்மளுக்கு அவைலபிளாக தான் இருக்கும். ஸோ இதை வச்சு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஸோ அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு தவாவில் வந்து நீங்கள் என்ன பண்ணணுன்னா, வெத்தலையை வந்து எண்ணெய்லாம் தடவக்கூடாதுங்க. வெறும் வெத்தலையை வந்து நீங்கள் இந்த மாதிரி இது பண்ணி வச்சுக்கணும் நீங்கள். ஸோ இந்த மாதிரி வணக்கி வணக்கி வச்சுக்கணும், ஓகேங்களா? இஞ்சியை வந்து நம்ம தோல் சீவிட்டு இதோட சாறு நம்ம எடுத்து வைக்கணும். இது தோல் சீவிட்டு சாறு எடுத்துகிட்டு காமிக்கிறேன். ஸோ நான் இஞ்சி தோல் எடுத்து வச்சுருக்கேங்க. இதை வந்து நல்லா இடித்து நம்ம இதோட சாறு எடுத்துக்கலாம். ஸோ இதை நல்லா இடித்தாச்சுங்க. இடிச்சிட்டு இதில் தண்ணியெல்லாம் எதுவுமே சேர்க்கக்கூடாது. வெறும் இஞ்சியை இடித்து அப்படியே ஃபில்டர் பண்ணி அதோட சாறு எடுக்கணும் நீங்கள், ஓகேங்களா? இப்போ பாருங்கள், பாருங்கள் எப்படி சாறு வருது பாருங்கள். இந்த சாறு மட்டும்தான் நீங்கள் எடுக்கணும். நான் சாறு எடுத்துகிட்டு காமிக்கிறேன். ஸோ அந்த இஞ்சி வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ சாறு வருது பாருங்கள். இஞ்சி நல்லா சாறு எடுத்தாச்சுங்க. இப்போ வந்து அந்த வெத்தலை கொஞ்சம் வணக்கி முடித்த பிறகு அதை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். நம்ம வெத்தலையை வந்து நல்லா பண்ணி அது பொடி பண்ணால் இந்த இதுக்கு பொடி பண்ணியாச்சுங்க. சாறு இதை எப்படி கலக்கலான்னு இப்போ பார்க்கலாம். இப்போ இந்த சாறை தூக்கி இந்த வெத்தலை இதில் நம்ம கலந்தாச்சு. இதுக்கு தேவையான அளவு தேன் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு தேனும் இருக்கிறோம். ஸோ கலந்தால் இப்படி இருக்குங்க. இதை இது பண்ணிவிட்டு தினம் ஒரு 3 டைம்ஸ் சாப்பிட்லாம். காலையில் கொஞ்சம் ஒரு ஸ்பூன்லாம் எடுத்துடாதீங்க, 1/4 டீஸ்பூன் சாப்பிட்டா போதும். காலையில், மத்தியானம், நைட்டு தூங்க போகும்போது எடுத்துக்கோங்க. இதை வந்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு கண்ணாடி பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க, ஸ்டீலில் வேண்டாம்.
இந்த கன்சிஸ்டன்சிக்கு பண்ணிவிட்டு நீங்கள் ஒரு கண்ணாடி பாட்டிலில் இப்படி தான் இருக்கும் இதோட கன்சிஸ்டன்சி. ஸோ இதை வந்து நீங்கள் ஒரு கிளாஸ் இதில் போட்டு நான் மறுபடியும் காமிக்கிறேன். நீங்களும் உங்கள் வீட்டில் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நீங்கள் இதை சாப்பிட்டு பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி இருக்குன்றது வேல்யூபிள் கமெண்ட்ஸ் எனக்கு சொல்லுங்கள். Thank you. So இந்த குட்டி பாட்டிலில் நாங்கள் இப்போது ஸ்டோர் பண்ணிடுறோம். இந்த பாட்டிலில் போட்டு நம்ம ரெஃப்ரிஜரேட் பண்ணிக்கிறோங்க. கிளாஸ் பாட்டிலில் நீங்கள் இந்த மாதிரி பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப நல்லதுங்க. ஸோ நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி இந்த கைவேதியம் வந்து உங்களுக்கு செட் ஆகுதுன்னு சொல்லிட்டு நல்லா இருந்துச்சுன்னா உங்களோட கமெண்ட்ஸ் கொடுங்க. Thank you.